கடந்த சில தினங்களா பாத்தீங்கன்னா, ஒரு பெண் நான் தான் ஜெயலலிதாவுடைய மகள், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள்ல சொல்லிட்டு வராங்க. இவங்களோட பெயர் பாத்தீங்கன்னா சுனிதா. இவங்களுக்கு நாற்பத்தோரு வயதாகுது. இவங்க நான் தான் mgr mgr-க்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் பிறந்த பொண்ணு நான் தான். என்ன வந்து பிறந்த சூழ்நிலை காரணமா வந்து வேலைக்கார வேலைக்காரன் மூலமா வந்து என்ன கேரளாவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்ட்டு சுனிதா சொல்றாங்க. என்னோட இரண்டரை வயசுல வந்து mgr எங்க என்னோட தந்தை வந்து இறந்து போயிட்டாரு. பதினெட்டு வயசுல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும்போது நான் தான் mgr mgr ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறந்த குழந்தை அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அடிக்கடி வந்து ஜெயலலிதா ஜெயலலிதா சுனிதாவை போயஸ் கார்டன்ல இருக்க வீடு வீட்டுக்கு வந்து வேதா இல்லத்துக்கு வந்து வர வைப்பாங்களாம். வர வச்சு பார்த்து பேசி அனுப்புவாங்களாம். இதை வந்து சுனிதா சொல்றாங்க மீடியாக்கள்கிட்ட. அதுக்கப்புறமா ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்திருக்கும் போது மாடிப்படியிலிருந்து சசிகலா தள்ளி விட்டு டிடிவி தினகரன், இளவரசி இவங்க எல்லாமே சுத்தி நின்று கழுத்துல சசிகலா ஏறி மிதிச்சாங்க அப்படின்னு சொல்லி இதை பார்த்துட்டு நின்ன சுனிதா கத்துற கத்திருவாங்கிறதுனால அந்த காவலாளி வந்து வெளியே இழுத்துட்டு போயிட்டாரு. நான் கொண்டு வந்த பேக்கை கூட அங்க போட்டுட்டு போய் கேரளாவுக்கு போயிட்டேன். கடந்த கடந்த எட்டு வருஷமா நான் வந்து இதை சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். பட் எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதனால நான் வந்து இதை சொல்லாம இருந்துட்டேன். ஆஹ் இப்ப வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. எங்க அம்மாவுடைய மர்ம ஆஹ் மரணத்துல இந்த மரணத்துல இருக்கக்கூடிய மர்மத்தை வந்து கண்டுபிடிக்கணும், இது கொலை அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காங்க சுனிதா.